அருமையினுடைய அவர்களுடைய தலைமையில புரட்சித்தலைவர் அவர்களும் புரட்சி அம்மா அவர்களும் நமக்கு தந்திட்ட நம்முடைய இயக்கத்தின் நடந்த பொதுச் செயலாளர் நல்ல முதலமைச்சர் அப்படி இருக்க பட்சத்தில் அன்னை மறந்தாலும் உங்களோட சேர்ந்து நான் உங்களுக்கு நிச்சயமா ஏமால்ல நல்லதே. இது ஒரு கூடபறங்க சகோதரர் மாதிரி அவர் عايش இருக்கிறார். தாராளமா நம்முடைய என்ன முன்னே நம்முடைய புதிசேரர். இதுதான் நம்மளுடைய ஒரு லிங்க் சங்கிலி தொடர் வந்து அது. சும்மா ஏமாத்தறதல்ல நம்மடைய போச்சலலட்ட முடியவே இல்லை. இரவு பத்து மணிக்கு எங்க டவர் குடுங்க. எங்க கூட தே கூடி காந்து இந்த மாவட்ட காவல்துறை ஆற்றுக்கறி आर्मी ஒரு சில தலைமை சுட்டி காட்டிய ஒரு சில மாற்றங்களை புரட்சித்தலைவர் அவர்கள் நம்முடைய தாய் மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மாவர்கள் ஆகிய இரும் பெரும் தலைவர் மேற்கு மாவட்ட கலாச்சார அண்ணன் ராஜேந்திர பாலாஜியுடைய சார்பாக கேட்டு வணங்குகிறேன் அதை நான் வழிபொள்கிறேன் முதலமைச்சர் நாற்காலி எடப்பாடி பக்கத்தில் இருக்கிறது அமர்வுதான் பாக்கி வெற்றி நம்முடைய இலக்கை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது நாம் வெற்றியுடைய இலக்கை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் திமுக பதறுகிறது கால் உதவுகிறது மற்ற கூட்டணி கட்சிகள் திமுக கூட்டணி கட்சிகளுக்கு அண்ணா திமுக பல முறிஞ்ச கட்சி இது போன்ற ஒரு பூத்து கப்டி எந்த கட்சியும் இதுவரை தமிழ்நாட்டில் நடத்தியதாக வரலாறு கிடையாது அதற்கான தருணம் வந்து கொண்டிருக்கிறது அடுத்த மாதம் அடுத்த ஆண்டு

உங்கள் ஒவ்வொருத்தருக்கு தனித்தனியாக சொல்வதாக எண்ணிக்கொள்ளுங்கள் கட்சிக்காக உழைப்பவர்கள் யாராக இருந்தால் நிச்சயமாக அவர்கள் கழகத்தால் எங்களால் பாதுகாக்கப்படுவார்கள் அவர்கள் வளர்ந்த இடத்துக்கு வளர்ச்சியான இடத்திற்கு உயர்ந்த இடத்துக்கு செல்வதற்கு நாங்கள் துணை இருப்போம் நான் துணை இருப்பேன் பல பதவிகள் உண்டு பச்சை மகளை கையெழுத்துப்படுவதற்கு ஒரு லட்சம் தொண்டர்களை தயார்படுத்தி பதவி அமர்த்திய தலைவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினாறு

நாம் நம்ம எதிர்த்து நின்று களத்தில் எவரும் யாரும் இல்லை கண்டு கண்டி தூரம் எதிரிகளை தெரியவில்லை என்ற எண்ணத்தோடு நீங்கள் தயாராக நம்ம எதிர்ப்பதற்கெல்லாம் திமுக யாருக்கும் தைரியம் கிடையாது எதிர்க்கின்ற துணிச்சலும் கிடையாது மக்கள் நம்பக்கம் இருக்கிறார்கள் நம் பின்னால் மக்கள் இருக்கார்கள் மக்களுக்கு முன்னால் அணிவகுத்து நாம் இருக்கின்றோம் எட்டு கோடி தமிழ் சமுதாயம் என்று எடப்பாடியாளர் நம்புகிறது எட்டு கோடி தமிழ் சமுதாயம் என்று எடப்பாடி ஆட்சி வர வேண்டும் தமிழ்நாட்டில் மட்டுமில்ல உலகம் வாழ்கின்ற அயலக தமிழர்கள் உலகம் வாழ்கின்ற அயலக தமிழர்களும் தமிழ்நாட்டிலே ஆட்சி வர வேண்டும் என்று எண்ணக்கூடிய ஆட்சி சிறப்பான ஆட்சி செம்மையான ஆட்சி வலுவார் ஆட்சி வல்லமையார் ஆட்சி தெளிவான ஆட்சி செம்பார் ஆட்சி அதுதான் அம்மாவுடைய ஆட்சி இடப்பாளர் ஆட்சி இப்படி பெரும் முகலுக்கு சொந்தக்காரன் எடப்பாடி தன்னம்பிக்கையோடு இருக்கிறார் தன்மானத்தோடு வாழ்கிறார் அற்புதமான கூட்டணி அமைக்கிறார் வெற்றியின் இலக்கை நோக்கி செல்கிறார் நம்மளை எல்லாம் நம்பி அற்புதமான கூட்டணி அமைக்கிறார்கள் சில பேர் வெளியே இருந்து பேசுவார்கள் அவர் வரலாமா இவர் வரலாமா மதவாதம் வரலாமா இனவாதம் வரலாமா எங்க இடத்துல அறிவுரை சொல்வதற்கெல்லாம் உங்களுக்கு யோகிதே கிடையாது அண்ணா திமுக அறிவு உண்டு ஆற்றல் உண்டு திறமை உண்டு தெம்பு உண்டு அத்தனை மொத்தமாக இருக்கின்ற இடத்திலே மதவாதம் இருக்காது மதவாதம் இருக்க மாட்டான் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை சிறுபான்மை மக்களை பெரும்பான்மை போட்டுகின்ற அரவணைத்து சொல்லக்கூடிய ஒரு பக்குவிக்க தலைவன் எங்கே பூதத்தை சொல்ல வேண்டாம் வகுப்பு மதவாதம் சொல்லி எல்லாம் எங்களிடத்தில் இருந்து சிறுவான்மைக்களை பிரிக்கலாமல் திட்டமிட வேண்டாம் எங்களுக்கு நல்லதை சொல்ல சொல்வதை போல எங்களுக்கு கெடுதல் செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள் திமுக கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் உங்களுடைய இங்கே நடக்காது அற்புதமான கூட்டணி அருமையான கூட்டணி தெளிவான கூட்டணியை அமைந்திருக்கிறார் அப்பத்தியருடைய பிஜேபியை சேர்ந்தவர்கள் கூட்டணி ஆட்சி சொல்கிறார்கள் எங்கே சொன்னார்கள் யார் சொன்னார் தமிழ்நாட்டில் எடப்பாடி ஆட்சி அண்ணாதி கூட்டணி ஆட்சி எடுத்துக்கள் கூட்டணி ஆட்சிக்கு வரும் தலைமையில் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா திமுகவுடைய முதலமைச்சராக மக்களின் முதலமைச்சராக எடப்பாடியார் ஆட்சிக்கு வருவார் எல்லா சமுதாய மக்களையும் தமிழ்நாட்டில் எடப்பாடியார் தாண்டி எந்த வாதத்துக்கும் இடம் இருக்காது நீங்க தைரியமாக சிறுவா மக்களத்துல சொல்லுங்கள் இஸ்லாம் மக்கள்தை சொல்லுங்க கிறிஸ்துவ மக்களத்தை சொல்லுங்கள் பருமான மக்களத்துல சொல்லுங்கள் ஆன்மீகத்தினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய கட்சியே அண்ணா தீமுக்காதான் அது இஸ்லாத்தா இருந்தாலும் இஸ்லாம இஸ்லாத்தா இருந்தாலும் கிறிஸ்துவமா இருந்தாலும் இந்துவா இருந்தாலும் ஆன்மீகத்தில் அடையாளமா இருக்கக்கூடிய ஒரே கட்சி அண்ணா திமுக ஒரே தலைவர் எடப்பாடியா

கட்டளையிலே நிறைவேற்றப்படும் பிரபாமர் ஈழத்தலைவர் தலைவர் ஒப்பான வீரத்தை பெற்றவர் எங்களுடைய நடபாடியார் அதற்காக அமேலியின் உருவமாகத் தெற்குக் கூடிய எங்களுடைய எடுத்த முடிவிலே பின்வாங்காத எண்ண கொண்டவர் லட்சிய பிடிமீ கொண்டவர் சமூகவினுடைய காவலராய் விளங்க கூடிய எங்களுடைய அவர் செயலிகின்ற சாதனெல்லாம் நான் ஒரு புத்தகமாக ஒரு வாரத்து ஒரு வார அரசியல் துணை என்ற பத்திரிக்கை எழுதி வருகிறேன் அதை படித்து பாருங்கள் அண்ணா திமுக ஆட்சிதான் புரட்சித்தலை எம்ஜிஆர் தான் புரட்சித்தலை அம்மா தான் புரட்சித்தலை எடப்பாடி தான் சமூகத்தினுடைய காவலர்களாக தேர்ந்தெடுத்தார்கள் ஏதோ திமுக திமுக கட்சி திமுகவின் தலைவர்கள் தான் சமூக நீதிக்காக பாடுபட்டவர்களை போல தமிழுக்காக தமிழ் மொழிக்காக பாடுபட்டவர்களை போல நாடக பேச முடிகிறார்கள் அந்த நாடக பேச அடித்து நொறுக்கி அதை சரியாக செய்து கொண்டிருக்கிறேன் அண்ணா திமுக தலைவர்கள் தான் சமூக நீதி காரணமாக விளங்கியவர்கள் தமிழ்நாட்டுடைய மக்களுக்காக பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக பாட்டாளி படைப்பாளி உழைப்பாளி திசை தொழிலாளி அத்தனை பேருடைய வாழ்க்கை தரவதற்காக திட்டங்கள் திட்டி சட்டங்கள் போன்ற தலைவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா புரட்சி தலைவர் எடப்பாடியார் மறுக்க முடியுமா எங்களிடத்தில் லிஸ்ட் இருக்கிறது பட்டியல் இருக்கிறது திமுக உங்களுக்கு என்ன இருக்கிறது ஸ்டாலின் இடத்தில் என்ன இருக்கிறது காட்டுங்கள் நேரடி விவாதத்தில் நான் தயாராக இருக்கிறேன் ஒன்றுமில்லாத பானை வைத்து உருட்டி விட்டாலும் அது வெள்ளி செம்பாக மாறாது தம்பி மாறாது என்னதான் பித்தளை வெள்ளியாக மாறாது மாறக்கூடிய வாய்ப்பு கிடையாது அண்ணா திமுக என்பது ஒரு அற்புதமான வழக்கு ஒரு அரையா வழக்கு ஏழைகளுக்காக உருவாக்கப்பட்ட கட்சி அண்ணா திமுக இல்லாத மக்களுக்காக உழைக்கின்ற மக்களுக்காக பாட்டாளி மக்களுக்காக ஆட்டா ஓட்டுனர்

எடப்பாடியை போன்ற ஒரு மென்மையான தலைவர் எடப்பாடியை போன்ற ஒரு வீரமான தலைவர் எடப்பாடியை போன்ற ஒரு உண்மையான தலைவர் எடப்பாடியை போன்ற தமிழ் மக்கள் மீது நம்பிக்கை உள்ள தமிழ் மக்கள் மீது பட்டுள்ள ஒரு தலைவர் வேறு யார் இருக்கார்கள் காட்ட முடிவு இப்போது தமிழ்நாட்டில் எடப்பாடியார் தலைமை உள்ள அண்ணாதிமுக வெல்லும் நீங்கள் அத்தனை பேரும் கரங்கோர்த்து கைகோர்த்து என்னோடு பயணித்து வாருங்கள் நம்முடைய படை வெற்றிப்படை வீரப்படை போர்ப்படை புரட்சிப்படை தேர்தல் களத்தில் யுத்த களத்தில் வெல்லும் ஏழு தொகுதிகளும் அண்ணா திமுக கைப்பற்று சென்னை கோட்டை கோத்தலத்தில் கோட்டை கொத்தலத்தில் தேசிய கொடி ஏற்றி வைக்கின்ற காலம் அடுத்த ஆண்டு அதை நாம் அத்தனை பேரும் பார்க்க போகிறோம் உங்களுக்கெல்லாம் நல்ல பணிகளை நல்ல உயர்வுகளை நல்ல லட்சியங்களை நிறைவேற்றுகின்ற நல்ல பொறுப்புகளை நான் நிறப்பாடைய சொல்லி உங்களுக்கு பெற்றுத் தருவேன் ஒளியாக பெற்றுத் தருவேன் என்னை வளர்த்தது என்னை ஆளாக்கியது தமிழ்நாட்டு மக்களுக்கு சிவாசி மக்களுக்கு என்னை அறியப்படுத்தி இந்த இயக்கம் அடைத்து அண்ணா தோழர்கள் இயக்கம் இந்த இயக்கம் வாழ்வதற்காக உயர்வதற்காக எந்த தியாகத்து செய்வதற்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் ஒவ்வொருவருக்கும் அவரவர்கள் தகுதிக்கு பொறுப்புகள் பதவிகள் நிச்சயமா வந்து சேரும் எத்தனை மாவட்டத்தில் எத்தனையோ பதவிகள் இருக்கிறது அத்தனை பதவிகளுக்கு என் கைப்பட கையப்படி சிவாசி இருக்கின்றேன் பத்தாண்டுகள் நான் ஒவ்வொருத்தரையும் பதவி வைத்திருக்கின்றேன் அதே பத்தாண்டுகளுக்கு மேல் நூறு ஆண்டுகள் நமக்கு பின்னால் வாழக்கூடிய அளவுக்கு அண்ணா திமுக நிர்வாகிகள் தமிழ்நாட்டில் பல்வேறு பொறுப்புகளுக்கு வரக்கூடிய பணி இருக்கும் அதற்கு தேவை நம்முடைய உழைப்பு நம்முடைய வெற்றி எடப்பாடியார் இடத்தில் வேற ஒன்றும் கேட்கவில்லை உங்களுடைய வேர்வையை தாருங்கள் உங்கள் பயிரூடிய அண்ணா திமுக வெற்றிக்காக உழையுங்கள் வெற்றியை எனக்கு தாருங்கள் உங்களுக்கு நான் தனியாக சொல்கிறார் நாம் அதை தருவோம்

நான் ஏற்பாட்சியிலே வந்திருக்கின்ற அத்தனை பேர்களுக்கும் நன்றியை சொல்லி வணக்கத்தை சொல்லி வாழ்த்துக்களை சொல்லி வெற்றி நமது அடுத்த ஆண்டு அண்ணா திமுக கோட்டையில் இருக்கும் நீங்கள் அத்தனை பேரும் நடப்பாடு பார்க்க கோட்டைக்கு இருந்தீர்கள் உங்களை அழைத்து செல்கின்ற பணியை நான் செய்வேன் நீங்கள் நிச்சயமாக உழைங்கள் மக்கள் அண்ணா திமுக வாக்களிக்க தயாராக இருக்காங்க அதை நாம் மொத்தமாக அல்ல வேண்டும் அதற்கு தேவை நம்முடைய பணி

திமுக பல வழக்குகள் சிபிஐ வழக்கு போடுது சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடந்துட்டு நாளைக்கு வந்து தொடர்ந்து வழக்கு பயந்து விட்டனா ஒடுக்கி விட்டனா ஓட போய் விட்டேனா அல்லது சோரம் போய் விட்டேனா திமுக என்ற தீய சக்தி நாட்டை விட்டு விரட்டு வர கேட்காத பாராட்டி ஓட மாட்டாங்க எடப்பாடி முதலமைச்சராக்கு வரை கடுமையான பணிகளை செய்வோம் எங்களை அரட்டி ஒடுக்கி மிரட்டி உருட்டி கட்சியை விட்டு வெளியேறுவோம் அல்லது கட்சி பணிவிடாமல் செய்யவோ எண்ணினால் உங்கள் கனவெல்லாம் எல்லாம் பகல் கனவாகும் உங்கள் எண்ணங்கள் சுக்குடுறாக உடைத்து நுழைக்கி சரி செல்ல ஆக்குவதுதான் எங்களுடைய நோக்கம் வெற்றி எங்களுக்கு அறிவு நீங்கள் விதைத்தால் நீங்கள் விதைப்பதைத்தான் நீங்கள் அறிக்க வேண்டியிருக்கும் கவனம் தேவை அதிமுக தொண்டர்கள் சிங்கத்துக்கு நிகரானவர்கள் புலிக்கு நிகரானவர்கள் யாரிடத்தில் தேவையில்லாமல் பிரச்சனைக்கு போகப்படுறார்கள் எங்களுக்கு விளையாட்டு காட்டினால் விளைவுகள் மோசமாக இருக்கும் என்பதை மாற்று கட்சி சேர்ந்தவர்கள் திமுக சேர்ந்தவர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும் ஆட்சி அதிகாரம் என்ற திமிர்களே பல வேலைகளை செய்கிறீர்கள் சிறைச்சாலைக்கு கேட்டார்கள் அனுப்பிவிடலாமா அதற்கு இடம் இருக்கிறதா என்று சிந்திக்கிறீர்கள் ஒழுக்காக உங்களால் முடியாது என் பக்கத்தில் நேர்வு இருக்கிறது நியாயம் இருக்கிறது தர்மம் இருக்கிறது கேட்டாதி யாரையும் ஏமாற்றியதாக வரலாறு கிடையாது

அத்தனை பேர்களுக்கு நான் ஓடிச் சொல்கிறேன் தயவு செய்து காலம் திரும்பி விட்டது இது ஜூன் ஜனவரி மார்ச் ஏப்ரல் மே ஜூன் ஜூலை ஆகஸ்ட் செப்டம்பர் அக்டோபர் நவம்பர் டிசம்பர் ஆறு மாதம் அதுக்கு அதுக்கப்புறம் தேர்தல் வந்துறாங்க ஏப்ரல்ல தேர்தல் மே அஞ்சல பதையிருக்கு மே பத்து ல இந்தியாவுல அவசர கூட்டம் நடக்கும் அஞ்சலத்துல ஆட்சி கட்டும் நீங்க நடக்கிற அத்தனை பேர திமுக செய்கிற அக்கலங்களை பார்க்கிறோம் நாம் அவர் நினைக்கிறார்கள் அவர்கள் வீடியை வெளிச்சத்தை பார்த்து விடியல் என்று சொல்கிறார்கள் வீடியை வெளிச்சத்தை பார்த்து தான் இன்றைக்கி ஸ்டாலில் விடியல் என்று சொல்கிறார் அண்ணா திமுக தொண்டன் தமிழ்நாட்டு மக்கள் விடிய நெங்கெடிச்சு கேட்டால் ஒரு வாய் ஒரு வேளை சோறு நிம்மதியாக தமிழ்நாட்டு மக்கள் சாப்பிடுறாங்களோ அன்றைக்கு தான் தமிழ்நாட்டுக்கு விடிய சொன்னவன் பொலிச்சித்தலை இருந்துச்சுயா கோலிச்சித்தலை அம்மா பொலிச்சித்தல் நடப்படுகிறார் அதைத்தான் நாம் செய்ய வேண்டும் மூன்று வேலை உணவு ஏழைகளுக்கு கிடைக்க வேண்டும் மாலுமையாக்க சரியான உடை வேண்டும் நல்ல வேலைக்கு தகுந்த கூலி வேண்டும் இதை அத்தனையும் கழிப்பதற்கு பாடுவடக்கூடிய இயக்கம் பாட்டாளியனுடைய கட்சி அண்ணா திம்பா தான் அண்ணா திம்பாய் ஆட்சி அமைச்சலுக்கு நீங்கள் பாடுவடுங்கள் ஒவ்வொருத்தருடைய வீட்டுடைய சகோதரனாக உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களின் மூத்த சகோதர இருந்து உங்களுக்கு தேவையான பணிகளை நிச்சயமாக உயர்வுகளை நான் செய்து கொடுப்பேன் என்ற உறுதியை சொல்லி

நிச்சயமாக எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது வெற்றி நமது சொல்லி நன்றி கூறி விடைபெறுகின்றேன் நன்றி துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்